வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக இண்டிகோ பாருங்கள். நான் வந்து போட்ட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் போட்டேன். அப்புறம் ஒன்று நாற்பத்தஞ்சுக்கு போட்டேன். அண்ணன் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி பாஞ்சாயிரத்துக்கு பதினாறாயிரத்துக்கு எடுத்து கொடுத்தேன் பாருங்கள். அண்ணன் வேறு யாரும் இல்லை, ஒரு மிடில் ஃபேமிலி தான், பணக்கார கூட கிடையாது. ஒரு விவசாயம் பண்ணுறாரு. இன்னும் வண்டி கூட ஓட்ட தெரியாது. இன்னும் சொல்ல போனாக்கா இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவர் தலைமுறை பார்த்தீங்கன்னா மூணாவது தலைமுறையில் இவர் தான் வண்டி வாங்குறாரு. ஒரு விவசாயம் பண்ணி ரெண்டு பசங்க. நான் சொல்கிறத விட இவர் சொல்ல பாரு. அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை மணி சொல்ல பாருங்க. அண்ணன் எங்கேருந்து தரேன் சொல்லலாம்.
ஊத்தனாலேருந்து வந்தேங்க.
ஆ சொல்லுங்க
ஊத்தனாலேருந்து வந்துக்கிறேங்க. அண்ணா நல்லா வண்டி கரெக்டாக பார்த்து நல்லா செஞ்சு கொடுக்குறாரு. நல்லா கரெக்டாக வந்து நம்ம சொந்த வண்டி மாதிரி பார்த்து கொடுக்குறாரு.
அண்ணா. இது நீங்கள் எப்போ வண்டி வாங்குறது? நீங்கள் வாங்குறது?
முந்தா நேற்று வந்து அட்வான்ஸ் போட்டு போனேங்க.
சரி சரிண்ணா.
இப்போ வந்து பணம் கட்டி எடுத்துகிட்டு போகிறேங்க.
ஓகே ஓகேண்ணா.
எல்லாம் சரவணன் நம்பி வரலாம், வந்து எல்லாம் வண்டி எடுக்கலாம், பரவாயில்ல.
நீ வண்டி வாங்கி எத்தனை தலைமுறைண்ணா அது வண்டி வாங்குது?
இது மூணாவது தலைமுறைங்க. நான் வந்து இப்போ தான் எடுத்துருக்கிற வண்டி.
அப்படிங்களா? உங்கள் அப்பா இல்லைண்ணா?
அப்பா காலத்துலேருந்து இல்லை, பாட்டன் காலத்துலேருந்து இல்லை. நாங்கள் இப்போ தான், நான் தான் இப்போ தான் எடுத்துருக்கிறேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. உனக்கு ஆ ரைட்ண்ணா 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 ரைட்ண்ணா.
எனக்கு மூணு பொண் குழந்தைங்க, பசங்க இல்லை. எடுத்து ஓட்டி பார்க்கலான்னு இன்னும் ஓட்டி பழகலை, எடுத்து போய் தான் பழகலான்னு இருக்கிறேன்.
சரி ரைட், ரொம்ப சந்தோஷம். பாருங்கள் எவ்வளோ ஒரு ஆசை பார்த்தீங்களா? வீடியோ பார்த்துட்டு ஒரு மெக்கானிக்கோ ஒரு டிங்கரிங் யாரும் கூட்டின்னு வரல. நம்ம இருக்கிற பொருள் இருக்கிற மாதிரி சொல்லி கொடுக்குறோம். அண்ணன் பாரு ஒரு ஆசீர்வாதம் தான். இருந்தாலும் வயசில் வந்து எவ்வளோ வயசு இருக்கும். இன்னும் சொல்கிறேன் பாருங்க, இந்த பிடிக்க சொல்கிறேன். அண்ணன் ஆசீர்வாதம் நீங்கள் கிடைக்கணும்.
அதான் என்ன
இன்னும் சொல்கிறேன், ரொம்ப பிடிக்கும் அண்ணா அண்ணனா. இன்னும் சொல்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்கள், இதை பற்றி வண்டி பற்றி என்னன்னு கூட தெரியலங்க இருக்குங்களா. நம்ம நம்பி
எதுவுமே தெரியாது. அண்ணன் நம்பி தான் வந்துக்கிறேன் நான்.
ஒரே வார்த்தை அவ்வளோதான் சார். அதுமாதிரி நல்ல வண்டி எடுத்து கொடுத்தோம் பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நீங்கள் நல்லா தான் நம்ம நல்லா இருப்போம். வணக்கம் சார். பாருங்க, ஊத்தங்கார பக்கம் புதுக்காடு போகுது. எங்கள் டிரைவர் போட்டு அனுப்புகிறேன். சரிண்ணா, சூப்பராக பாருங்க வண்டி நல்லா இருக்கணும். புதுக்காடு போகுது ஊத்தங்கார பக்கத்தில். சார் வணக்கம் sir. Ranipet low budget sir. அட்டகாசமான வீடு, அற்புதமான விலை கம்மியால் நான் தர போகிறேன் அப்படின்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டில் ஒரே ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி முந்நூறு கட்டின வீடே சார். ஒரே நாலு லட்சத்துக்கு நான் நாற்பது லட்சம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசியே தரேன் சார். இது எல்லா ஆஃபர்ஸும் தெரியும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, இந்த வீடு நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்க வண்டி பார்த்தா சும்மா கும்முடுங்க சார். வணக்கம் சார்.